RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய சாப்டர் வந்து நம்ம பனிக்காலத்தில் வந்து செடிகள் எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. இது வந்து பவளமல்லி, இது வந்து விக்ஸு துளசி. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக கம்பீரமாக இருக்கா. நம்ம இதுக்கு தண்ணின்னு நம்ம பார்த்தோம்னா பனிக்காலத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு கொடுக்கலாம். ஆஃப்டர்நூன் நம்ம வந்தோம்னா லேசாக மேலே ஃப்ரெஷ்னஸுக்கு வந்து தெளிச்சு விடலாம். நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அந்த இது வந்து பாரிஜாதம் நேற்று தான் பறித்தேன், மொட்டுக்கள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து டிசம்பர், இன்னும் டிசம்பர் பூவை பறிக்கலை. இங்கே பாருங்கள், பனிக்காலத்தில் அவள் அழகாக இருக்கா. டிசம்பர்லேயும் விட்டுட்டு ஜனவரி பிப்ரவரியில் அழகாக பூக்கிறா. இங்கே பாருங்க, பிங்க் கலரு, பிங்க் கலர் செவந்தி. இதெல்லாம் புதுசாக வந்து புது வரவு. க்ரீன் கலர் செவந்தி, pink colour, pink colour December, yellow and red colour செவ்வந்தி. க்ரோ பேக்லேயும் நல்லா வருது, தொட்டிலையும் நல்லா வருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு பாரிஜாதம் பூத்துருக்கு. நேற்றா வந்து 2 பூ பறித்தேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கடுத்து பிச்சி பூ. இது வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் நிறையா வச்சுருக்கு. அத்திப்பழம், நித்திய கல்யாணி. என்னோடய ஷார்ட்டில் என்னோடய பதிவை பார்த்துட்டு ஒரு அண்ணா கேட்டாங்க, அக்கா வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுங்க, பூக்கள் அழகாக இருக்கானா எங்களால் பார்க்க முடியலைன்னாங்க. அப்போ நம்ம லாங் ஷார்ட்டில் வந்து நம்ம வந்து நான் டயத்தை மட்டும் அன்றைக்கி கனெக்ட் பண்ணேன், என் மிஸ்டேக்கு. அதனால் வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு பார்வை அப்படின்றது இதில் கொஞ்சம் ஸ்லோவாக காட்டலாம். இங்கே பாருங்க, நைட் குயின்னு. அப்புறம் வந்து கொய்யா. கொய்யாவே வந்து 4 கொய்யாக்கா. இப்போ தான் வச்சுருக்கேன். செவந்தி, கஞ்சா செவந்தின்னு சொல்லுவாங்கள்ல அந்த பூ. இங்கே பாருங்க, நம்ம 19 கிட்ஸ் ஃபேவரெட்டு. இதெல்லாம் எப்படி அழகாக இருக்கான்னு பாருங்க. அந்த அண்ணா ஒரு அண்ணா வந்து கேட்டாங்க, அதனால் லாங் வீடியோவாக போடலாம் அப்படியே. ரொம்ப நாளாச்சு தோட்டத்தை லாங் வீடியோவாக எடுத்து. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டு. இன்னும் பட்ஸு மலரலை.
நிபோபியா இதெல்லாம் கட்டிங் வச்சது. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, அதான் முளைச்சது. இங்கே பாருங்க, பச்சை மிளகா அழகாக இருக்குது. இது வந்து ஏதோ பூசணிக்கான்னு நினைக்கிறேன். அதான் முளைச்சா நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து ஃபுல்லாக நான் வந்து சீட்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கேன். சங்குப்பூ அடுக்கும் ஒத்தையும் இப்போ தான் அழகி அப்படியே மார்னிங்னால இப்படி இருக்கா. இதெல்லாம் பாருங்கள், கட்டிங் செம்பருத்தி வச்சுருக்கேன். சும்மா அந்த டப்பாவில் தான் வச்சுருக்கேன், அழகாக இருக்கா. இது வந்து இலப்பரண்டை. இந்த இலப்பரண்டைன்னே எனக்கு தெரியாது. ஒரு வீட்டில் வளர்த்துருந்தாங்க வெளியில், அவங்கள்ட்ட கேட்டு கொஞ்சோன்னு பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் நான் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல இது இலப்பரண்டைன்னு வருது. பார்த்துங்க, நம்மளுக்கே வந்து தெரியாமல் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட். நான் வந்து லீஃபுக்காண்டி தான் அழகாக இருக்கேன்னு பறிச்சுட்டு வந்தேன். அது பார்த்தா இலப்பரண்டையாம். எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு அதிசயம். இங்கே பாருங்க, அதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது என்னமோ பெண்டாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே நிறையா கலர்ஸ் இருக்குது, ஒயிட் இருக்குது. இது செவந்தி கட்டிங். ஏன்னா செவந்தி வந்து சீசன் முடிகிறதுக்குள்ளே நம்ம கட்டிங் எடுத்து வச்சா தானே. அதனால் ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே மொட்டோடையே வச்சுட்டே நல்லா வருது. ஃபுல்லாக ரெட் கலர் செம்பருத்தி, ஒயிட்டு இன்னும் மலரலை. ஒரு 8:30க்கு போடுறேன், அதனால் வந்து மலராமல் இருக்குது. மொட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக உரங்கள் கொடுத்துருக்கேன். இங்கிட்டு வந்து ஒயிட் கலர் சங்குப்பூ. இங்கே பாருங்கள், இங்கே நம்ம அழகிய பாருங்கள், இந்த இப்படி அழகாக இருக்கான். ரெட் கலர் கனகாமரம். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் கனகாமரம். இது ரோஸ் வந்து கேர் எடுக்கணும். இப்போ தான் சத்து நேற்று கொடுத்துருக்கேன். இது ஒரு செவ்வந்தி ரோஸு எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்க. அப்புறம் இந்த நைட் குயின் வந்து சும்மா ஒரு நாள் தண்ணி ஊற்றும் போது அப்படியே ஒடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், அதை நல்லா இலையை உருகாமையே வந்து இந்த ரோஸ் செடியில் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ரோஸ் செடியில் அந்த நைட் குயின் வந்து இவ்வளோ வருது. கட்டிங் வந்து நைட் குயின் நல்லா வருது. அதனால் சீசன் முடிய போகும்போது என்ன பண்ணுங்கள், பனிக்காலம் முடிஞ்சோன்னே அது பூக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் கட்டிங் எடுத்தால் ஈஸியாக வருது. எதுவுமே ஆலிவேரா ஜெல்லோ எதுவுமே இல்லை. அந்த ரோஸுக்கு கொடுக்கக்கூடிய சத்தில் வந்து இந்த நைட் குயின் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கான்னு பாருங்கள். இந்த ஒரு செடியே வந்து நான் 100 ரூபான்னு வாங்கினேன். ஆனால் ஈஸியாக வருது உடச்சி வச்சா. அழகி இங்கே பாருங்கள் எப்படி தொங்குறான்னு பாருங்கள். பனிக்காலத்தில் நைட் குயின் வந்து ஃபேமஸ் போல். இங்கே பாருங்கள், நான் பூத்தோன்னே ஷார்ட்டில் போட்டிருக்கேன் நைட் குயின். இது வந்து வெள்ளை கலர் டிசம்பர். இதெல்லாம் வந்து 3 மந்த்ஸ் ஆச்சு வாங்கி, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கா. துளசி அதான் வந்தது, லட்சுமி துளசி, கருந்துளசி அதான் வந்திருக்கா. இங்கே பாருங்க, பச்சை முல்லை, அத்திப்பழம்.
அந்த அத்திப்பழம் வந்து நான் இந்த க்ரீன் லைன் நர்சரியில் வாங்கினேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எனக்கு வந்து 2 வருஷமாக வந்து இது யூசஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்மளுக்கு கீரை விதைக்கி விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த தண்டை பாருங்களேன், அழகாக. நான் ஷார்ட்ஸில் பாட்டோட போட்டு விட்டேன். அழகாக இருக்குது பாருங்க. தண்டே ஒரு அழகு, அவ்வளவு விதை வச்சுருக்கு. விதையை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த விதைகள் சீட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸம் தான். அவ்வளோ கஷ்டம் நம்ம காய வச்சு அதை எடுத்து. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு வேறு தொட்டியில் மாற்றணும். மாடியில் மண் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தூதுவளை கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் தூதுவளை, துளசி எல்லாமே நம்ம வந்து வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அதான் உளுந்து முளைச்சிக்கிட்டு வேறு எதுவும் போடவும் முடியலை. இது சங்குப்பூ, அதான் உளுந்துருக்கா. ஒயிட்டு அப்புறம் பிங்க் இருக்குது. இதை பாருங்கள், இதுக்கு விதைக்கி விட்டுருக்கேன் பிங்க்கு. என்கிட்டே வந்து 4 சங்குப்பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பிங்க்கு அப்புறம் ப்ளூ வந்து இங்கே இருக்குது. ப்ளூ, லைட் ப்ளூ, அங்கே வந்து டார்க் ப்ளூ. இது ஒரு செம்பருத்தி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் வந்து ரோஸை வந்து கட் பண்ணி விட்டேன். நல்லா ரோஸு கட் பண்ணி விட்டு இங்கே பாருங்கள் தளிர் விடுது. இதில் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணிட்டேன், ஆலிவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் இல்லாட்டி ஆலிவேரா ஜெல்லு ஏதாச்சும் என்ன பண்ணணும், இதில் டிப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் கேட்குறதுக்கு நான் போட்டேன். இங்கே பாருங்கள், 7 இலை இருக்கு, ஆனால் மொட்டு விட்டுருக்கு. 7 இலை இருந்தால் பறித்து போடணும் அப்படின்னு நிறையா நர்சரியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் மொட்டு விட்டுருக்கு. இந்த பன்னீர் ரோஸில், பன்னீர் ரோஸ் இல்லை, இது காஷ்மீர் ரோஸு. பார்க்கலாம், பூ காட்டி அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் அவசியமாக ஏதாச்சும் பண்ணுது. இது கீரை, பாலாக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் ரோஸு கட் பண்ணி விட்டுருக்கேன். அங்கங்கே ஆலிவேரா ஜெல்லை வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி செடியிலே கட்டிங் வச்சேன், சேஞ்சிங் ரோஸு மொட்டு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், குட்டி பாட்டு. இது வந்து கிரேப்ஸ் மஞ்சளோடு சேர்த்து நம்ம சரி. இங்கே பாருங்கள், ஸ்ட்ராபெரி. நான் தெரியல காயா என்னன்னு எனக்கு தெரியல. பூ பூத்துச்சு, பார்க்கலாம். பூ நிறையா பூத்துச்சு, உதிர்ந்துருது. இதுலேயுமே ஃபஸ்ட்டு பூ வந்து உதிர்ந்துருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சேஞ்சிங் ரோஸ் குட்டி கட்டிங் தான். அதனால் நீங்கள் கட் பண்ணி இப்படி ஆலிவேரா ஜெல்லு இல்லாட்டி மஞ்சளில் டிப் பண்ணி, இல்லை ரூட் வேர் அதில் வந்து டிப் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா குட்டி குச்சியிலேயே வந்து இங்கே பாருங்க, குட்டி குச்சி தான். அதனால் சீசன் முடிய போகும்போது இதெல்லாம் கட்டிங் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, குட்டி மொட்டு விட்டுருக்கு. இதெல்லாம் பூ பூக்குது. இங்கே பாருங்க, மாடியில் காடாட்டம் இருக்குது. ஆசைப்பட்டு வளர்ச்சா அப்படி காடாட்டம் வளர்ந்துருக்கு. காய் விடலை, இப்போ தான் உரங்கள் வச்சுருக்கேன். மாதுளை பாருங்க, கருவேப்பிலை சூப்பராக இருக்குது. தேவையானப்போ வந்து பறிச்சுக்கிருவேன். நான் உரங்கள் இது கொடுக்கணும். என்னோடய தோட்டத்தை பார்க்காதவங்க, புதுசாக வந்து வர்றவங்க வந்து என்னோடய தோட்டத்தை பார்க்கணும்ல, அதுக்காண்டி தான் இந்த பதிவு. என்னோடய சப்ஸ்கிரைபரு, என்னுடைய பார்வையாளர், வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ஒரு பதிவு தான். என் தோட்டத்தை போய் ஒரு தடவை பார்வையிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.